S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கைக்கறவை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறது கைக்கறவை மாடாவே கேட்குறாங்க. சரி, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ நீங்கள் இந்த வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன விலை சொல்கிறோம், எவ்வளோ கறவை திறன் சொல்கிறோம், இதெல்லாமும் நீங்கள் கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாடு ஒரு மூன்றாம் ஈத்து கைக்கறவை மாடாக சொல்கிறாங்க. இந்த மாடு கண்ணு இனி இரண்டு மாதங்கள் ஆகுது. தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு தற்போதைக்கு மூணாம் ஈத்துக்கு கறந்துட்டுருக்கு. சினை பிடித்தா நாலாம் ஈத்து அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு வந்து மேப்பு குறைவாக இருக்கிறதுனால மாடு பார்க்கறது கொஞ்சம் உடைச்சலாக தெரியலாம். தீவன பற்றாக்குறையினால் மட்டுமே அப்படி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். ஸோ ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்லி கொடுக்குறோம். கறவை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் ஆயிடுச்சா, ஸோ கடைப்பல் முளைப்பா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நீங்கள் அவரை கேட்டு இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டம் அடுத்த ராசிபுரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டு கூட மாட்டை தாராளமாக பிக்கப் பண்ணிக்கலாங்க. ஸோ மாட்டோட உடலமை பொறுத்த வரைக்கும் லைட்டாக உடைச்சலான மாடு தான். ஆனாலும் நாங்கள் சொன்ன பால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்குது. கை கறவையும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் இல்லை, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல, நாலு காமும் பூவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த கை கறவை மாட்டை முப்பத்தி ரெண்டாயிரம் விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.